கொக்கு பார்ப்போமா? கொக்கு சேவ கொக்கு ஒரு கெண்ட மீனை கண்டு வேறதான் முடிச்சிடுச்சா மீனு மேல கண்ணு. பாட்டு ஞாபகம் வருது. ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. எவ்வளோ கொக்கு பார்த்தீங்களா மக்களே? எல்லாரும் சிறுபயிர் சாப்பிட்றாங்க. மழை பெஞ்சிட்டே இருந்ததா, நாங்களும் நெத்து எல்லாம் எடுக்கல. ஸோ நெத்து எல்லாம் மழை பெஞ்ச உடனே நொறுங்கி கீழே விழுந்திருக்குமா, வெடிச்சு கீழே விழுந்திருக்குமா, அதெல்லாம் இப்போ எடுத்து சாப்பிட்றதுக்காக இவங்க வந்திருக்காங்க. அங்கே 2 பேர் நெத்து பறக்குறாங்க. இவங்க எல்லாம் சிறுபயிர் சாப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க, பாசிப்பயிர். இவங்க காலையில் ஃபுல்லாக எங்கே நின்னாங்கன்னா மீன் பறக்கிறதுக்கு நின்னாங்க. ஆற்று தண்ணி காலைல கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. அதில் குட்டி குட்டியாக மீன்லாம் போகும்ல, அதை பறக்கிட்டு நின்னாங்க. இப்போ அடுத்த ஷிஃப்ட்டு அவங்க இங்கே வந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கு மீன்லாம் அங்கே கண்ணுக்கு தெரியல, இங்கே வந்திருக்காங்க. பயிர் அங்கே இங்கேயா ஒவ்வொன்றா தான் இருக்குது. கண்டினியூவாக இங்கே கொஞ்ச நாளாக மழை பெஞ்சிட்டே இருந்தது மக்களே. மழைனா ஹெவி ரெயின் வந்து அந்த தென் தமிழகத்தை புரட்டி போட்ட ரெயின் தான் ஹெவி ரெயின். மற்ற நேரம் சும்மா தூறல், லைட்டாக மழை, சாரல் அந்த மாதிரிலாம் பெஞ்சிட்டு இருந்தது இல்லையா? ஸோ புல்லெல்லாம் பயங்கரமாக வளர்ந்துடுச்சு. இதுக்கு வேறு மாற்றி மாற்றி எத்தனை வாட்டி களை வெட்ட விட முடியும்? அது வேறு ஈரமாகவே ஓரளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். எப்போவாச்சும் தான் கொஞ்சம் காயிற மாதிரி இருந்தது தரை. அதனால் புல்லும் வெட்ட முடியல. ஸோ புல்லெல்லாம் வெட்டாமையே போட்டாச்சு. அதனால் களைகள் அதிகமாகிடுச்சு. இதில் கொஞ்சம் பயிர் தெரியுது, செடி செடி அதிகமாக தெரியுது. இந்த இடத்துலலாம் எடுத்துட்டாங்க. இப்போ இதில் எல்லாமே நிறைய பச்சாலை மக்களே. பயிர் கம்மியாக தான் இருந்தது, பச்சாலைகள் தான் நிறையா. எல்லா பயிரையும் அது சாப்பிட்டுடுச்சு. எல்லாம் பொக்கு தான். நமக்கு எல்லாம் அடிச்சு போக எவ்வளோ கிடைக்கும்னு தெரில. அவ்வளவும் பொக்கு பயிராயிடுச்சு. அவ்வளவும் பச்சாலை சாப்பிட்டுடுச்சு. பச்சாலை மீன்ஸ் ஒரு சின்ன வண்டு பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாகவே அந்த வண்டு தான் இருக்குது. இதில் கொஞ்சம் கொஞ்சம் இனி பச்சையாகவும் காய்கள் கிடக்க தான் செய்யுது. இனி இதெல்லாம் அடுத்த ஷிஃப்ட்டு பறிக்கலாம்.
எல்லாரும் அடுத்தால எந்த இடத்துக்கு போகிறீங்க? மொத்தமாக கூட்டமாக எல்லாரும் உழுற இடத்துக்கு போயிட்டாங்க. என் தம்பி அங்கே உழுதுட்டு இருக்கான். ஸோ அங்கே இனி பூச்சி கிடைக்கும்ல உழுற இடத்துல, அந்த வண்டிக்கு பின்னாடி இவங்க போவாங்க அவ்வளோ பேரும். அவன் உழுதுட்டு போக போக பின்னாடி பூச்சி வண்டு இதெல்லாம் பறக்கிட்டே போவாங்க. அதுக்காக அவ்வளோ பேரும் அங்கே உழுற சத்தம் கேட்டதோட அங்கே போயிட்டாங்க, ஷிஃப்ட் மாறிட்டாங்க. அந்த வாழை மரம் இருக்குல்ல, அந்த வாழை மரத்துக்குள்ளே தான் தம்பி உழுதுட்டு இருக்கான். அங்கே போயிட்டாங்க. அதில் அங்கே இங்கேயும் ஒயிட் ஒயிட்டாக தெரியுதுல்ல, அதெல்லாம் கொக்கு தான் போய் நிற்குது. இந்த இடத்துலலாம் காஞ்ச நெத்தெல்லாம் எடுத்துட்டாங்க ஓரளவுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் பச்சை நெத்து இருக்குது, பச்சை காயாட்டு இருக்குது. இனி இதுக்கு அங்கெல்லாம் இன்னும் எதுவுமே எடுக்கல. இங்கெல்லாம் கொஞ்சம் செடிகளும் கம்மியாக தான் இருக்குது. இங்கெல்லாம் நெத்து எடுத்துட்டாங்க. இப்போ ஒரு 4 நாளாக எடுத்துகிட்டு இருக்காங்க இல்லையா? ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை 2 நாள் கண்டினியூவாக அப்படி போயிட்டுருக்கு. நேற்று கிறிஸ்மஸ்ங்கிறனால நேற்று வரல, இன்னைக்கு அப்புறம் மறுபடியும் நெத்து எடுக்க வந்திருக்காங்க.